Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய மனித உடல்ல பலவிதமான நோய்கள் இந்த காலகட்டத்தில் வந்துகிட்டு இருக்குதுங்க. அதுக்காக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பயந்து பயந்து செய்ய வேண்டியதாக இருக்குதுங்க. பொதுவாக இந்த காலத்தில் அதிகமாக பரவக்கூடிய நோய் என்னென்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்ங்க. இந்த புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. காரணம் இல்லாமல் நீண்ட நாளாக சோர்வு இருக்குங்க. திடீர்னு எடை இழப்பு வரும், பசிக்காது, நீண்ட காலம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க காய்ச்சல், உடல்ல கனத்தவாறு கட்டி வீக்கமெல்லாம் உருவாகும், அடிக்கடி வலி வந்துக்கிட்டே இருக்கும் உடம்புல, புண் காயமெல்லாம் நீண்ட நாட்களுக்கு ஆறாமையே இருக்கும், இரத்த கசிவு ஏற்படுங்க, சருமத்தோட நிறம் மஞ்சள் நிறத்துல இருக்கும், சருமமே சுருங்கி போயிருங்க, குரல் பேசும்போது தொண்டை ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த அனைத்து அறிகுறிகளும் இருந்தா உடனடியாக நீங்க மருத்துவரை சந்திக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எதுக்கும் பயப்பட வேண்டாம். இந்த அறிகுறிகள் தான் இந்த புற்றுநோயின் அறிகுறிகள் அப்படிங்கிறதுக்கான ஒரு எச்சரிக்கை மட்டும்தாங்க இந்த வீடியோ. வேறொரு வீடியோ பதிவுல நல்ல ஹெல்த் டிப்ஸை பத்தி தெரிஞ்சுக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.